இந்த கார்த்திகை மாதம் தான் பயங்கர க்ரௌடு இருக்கும். ஆனால் இப்போ ஜனம் அந்த அளவுக்கு இல்லை போல இருக்குது. ஆனால் தலையில் இருக்க பூ பிடுங்க பார்க்குறாங்களா தெரியல.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தெரியாது, ஒரு 30 செகண்ட்ஸ் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் அதோட இதுவெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் புரியும்.
அந்த ஸ்ட்ரக்சரில் அப்படியே கிளியராக தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஓரளவுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. ரோப் கார் பாருங்கள் போயிட்டுருக்கு பாருங்கள், என்ன சவுண்டுன்ட்டு இருக்கிற தகரத்தெல்லாம் உழுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரோப் காருக்கு இங்கே தாங்க கீழே இறங்கி போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. குரங்காக வெயிட் பண்ணுறாங்க. யோக நிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கண் திறந்து வந்து காட்சியளிக்கிறார் வரும் பக்தர்கள். இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சோளிங்கரில் இருக்க அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் தான் வந்திருக்கோம். திவ்ய தேசத்தில் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசம் இருக்குங்க. அதில் 64வது திவ்ய தேசமாக இந்த கோவில் இருக்குங்க. வருடத்தில் 11 மாதங்களும் யோக நிலையில் காட்சி தரும் நரசிம்மர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னை காண வரும் பக்தர்களுக்கு கண் திறந்து காட்சியளிக்கிறாருங்க. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலை பற்றியான முழு விவரம் இந்த வீடியோவில் இருக்க போது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். கோவிலுக்கு கிட்ட வந்துட்டேங்க. Ranipet மாவட்டம் சோளிங்கர்ல அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலோடைய நுழைவாயில் இதுதான். ஆர்ச் இங்க இருக்கு. இங்க பக்கத்திலே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா ஆஞ்சநேயருடைய சுதை சிற்பம் இருக்கு. ஆஞ்சநேயர் வணங்கிட்டு அப்படியே போலாம் வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ள நுழைஞ்சு போறதுக்கு முன்னாடியே இருக்காருங்க ஆஞ்சநேயர் இங்க சுதை சிற்பம். யோக நரசிம்மர் மலைக்கு மேலே ஏறி போகிற வழி இதுதாங்க. இங்கே தொடக்கத்திலே பாருங்கள் நிறைய கடைகளும் இருக்கும், பூஜை சாமான்லாம் விற்பாங்க. அப்படியே வாங்கிட்டு நம்ம மலைக்கு மேலே ஏறி போகலாம். இந்த கார்த்திகை மாதம் தான் பயங்கர க்ரௌடு இருக்கும். ஆனால் இப்போ ஜனம் அந்த அளவுக்கு இல்லை போல இருக்குது.
கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மலை அடிவாரம் இதுதாங்க. இங்கே ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா, நரசிம்மர், விஷ்ணு, எல்லா சுதை சிற்பங்களும் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை தெரிது பார்த்தீங்களா, கோபுரம், அங்கே தான் கோவில் இருக்குது. இந்த மலை தான் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் போலவே இருக்குங்க. அது எல்லாமே நான் மேலே போயிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன், ஓகேங்களா. இங்கேருந்து சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பலாம். இங்கே பாதங்களும் இருக்குது, சாமியோட பாதம். அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம் வாங்க. அப்படியே பாருங்கள், இங்கே பாருங்கள், கீழே இந்த கோயிலோட குளம் இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தாமரை பூ தாங்க. அந்த இலைகள் வந்து எல்லாமே விட்டுருக்கு. பூ எல்லாமே எல்லாம் இதாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிலுக்கு எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் மலை பாருங்கள், அற்புதமாக இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 750 அடி உயரங்க இந்த மலை பார்த்தீங்கன்னா. அதாவது ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா 1305 ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வீர ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, இங்கே பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே நம்ம மேலே போயிடலாங்க, இங்கேயே தரிசனம் பண்ணிவிட்டு. கூட பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா விக்கி ப்ரோ வந்துருக்கிறாரு.
ஹாய்,
ப்ரோ எப்படி ப்ரோ இருக்குது? இப்போ நம்ம மலைக்கு போயிட்டுருக்கோம்.
எனக்கு இதுதான் ப்ரோ ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி இருக்கும்னு தெரியாது.
ஃபஸ்ட் டைம் வரேங்க.
ஆமாம்
இது லாஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்குறேன், லாஸ்ட்டாக சொல்லுவார், ஓகேங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்ட்டு. ஸோ அப்படியே நான் போக போக ஒரு விஷயமா உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், அப்டேட் பண்ணுறேன். வாங்க அப்படியே போகலாம். ஆனால் குரங்கு தான் ப்ரோ நிறைய இருக்கும் இங்கே, ஏகப்பட்ட குரங்கு.
ஆமாம் ப்ரோ, உள்ளே வரப்ப எத்தனை இருக்குது? என்ன ப்ரோ அங்கே ஒரு கோயில் இருக்குது.
அது வந்து பார்த்திங்கன்னா இது யோக ஆஞ்சநேயர் மலைக்கு மேலே, அது பாருங்கள், அது யோக ஆஞ்சநேயர் கோயிலுங்க இதுங்களா. அது வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கு, செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுடைய வீடியோவும் பார்த்தீங்கன்னா சேனலில் போட்டிருக்கு, அதே செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இன்னொரு நாள் வந்திருக்கோம். இப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கோம். இப்போது இங்கேருந்து தாங்க ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு.
அதுக்கப்புறம் ரெடியாக போகிறாரு.
ஆமாம், ஆஞ்சநேயர் நிறைய பேர் இருப்பாங்க இங்கே, எது கையில் இருக்குது அப்படிம்பாங்க.
ஃபோன் மட்டும் பண்ணி நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லிடலாமா?
இங்கே ஒரு பாதம் இருக்குங்க. அற்புதமாக இருக்குது கோவில். 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வரோம். இங்கேயே கடைங்கள்லாம் இருக்குது.
பெருமாள், சிவன், முருகன், ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது, ஃபோட்டோஸ்லாம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா 100 ஸ்டெப்ஸுங்க. ஸோ ஓரளவுக்கு தாங்க, ரொம்ப ரொம்ப ரொம்பலாம் நீட்டாக இருக்காது, ஓரளவுக்கு ஏறுற அளவுக்கு இருக்கும். ஸோ இங்கே இதுவும் இருக்குது ப்ரோ, ரோப் காரு உடைய அந்த வசதி போட்டிருக்காங்க.
ஆமாம், பர் ஹெட்டு.
ஸோ அதுலேயுமே வந்து பர் ஹெட்டுக்கு 100 ரூபாவா சொன்னாங்க.
ஆமாம், 100 ருபீஸ்.
ஓகே, நம்மளுக்கு தெரியாது, நம்ம போனதில்லை. ஸோ அந்த இதுவும் இருக்குது. ஸோ வயசானவங்க ஏறி போக முடியாதவங்க அதில் போகலாம். ஸோ நிறைய பேர் கையில் குச்சி வச்சுருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, குரங்கு நீங்கள் எது ஏற்றுனா இருந்தாலுமே பிடிங்கோ,
சின்ன தட்டு வாங்கிட்டு வந்தாலும் பிடிங்க.
பூ எதனா தலையில் வச்சுன்னு வந்தால் பிடிங்கோ, கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். எல்லார் கையிலும் ஒரு குச்சி இருக்கும். இங்கே ஒரு மண்டபங்க. இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் ஸோ இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா ஒரு 200 ஸ்டெப்ஸுக்கு மேலே ஏறி வந்திருப்போம். செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல கார் பார்க்கிங்கு. இந்த நெஞ்சு இன்னும் போகணும்னு நினைக்கிறேன். ரோப் கார் கரெக்டாக எங்கன்னு தெரியல. இங்கே ஒரு 4 கால் மண்டபம், இங்கே ஒரு பாதம். இங்கே நிறைய மூலிகை இருக்குது ப்ரோ இந்த மலையில். அது ஒரு பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு. நிறைய மூலிகை செடிகள் நம்ம சுவாசிக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருங்க, கிடைக்கும்.
இதோட 400வது படிக்கட்டு கடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நெட்டாக போகிற மாதிரி ஃபீல் ஆகலை ப்ரோ.
இங்கேருந்து பார்த்தாலே அப்படி தான் தெரியுது.
வாட்டர் can மூடி எப்படி திறந்தது.
7 அப் குடிக்கிறாரு ஆஞ்சநேயர். 500வது படிக்கட்டு. ஏகப்பட்ட ஆஞ்சநேயர் இருப்பாங்க இங்கே. இங்கே வந்தீங்கன்னா மங்கி கிங்ஸ்டம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் அமர்ந்திருக்காங்க வழியிலே.
குத்திட்டார்.
கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கணும் ஃபோனை, எப்போ போடுங்கன்னு சொல்ல முடியாது. 500வது ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டுருக்குங்க. 600வது ஸ்டெப்ஸுக்கு அப்புறம் ஒரு மண்டபங்க, கிருஷ்ணர் மண்டபம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பச்சை கலர் சட்டை யாரோ தெரியல.
பாருங்கள் இந்த மலை. ஸோ இது வந்து நம்ம மேலே போய் டீட்டில் பார்க்கலாம். இந்த பக்கம் தெரியாது கரெக்டாக, சிங்கம் அமர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மலை. இன்னொரு ஒரு சிறப்பு இருக்குது ப்ரோ இங்கே.
என்னது ப்ரோ?
இந்த மலையில் நின்று யார் ஒருத்தர் வந்து 24 நிமிஷம் வந்து இருந்து வழிபாடுறாங்களோ அவங்களுக்கு நரசிம்மர் பார்த்திங்கன்னா மோட்சம் கிடைக்கும் அளவுக்கு அருளை வந்து பார்த்திங்கன்னா வாரி வழங்குவார் அப்படின்ற ஒரு இது இருக்குங்க.
ம் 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 ஓ ம்
அந்த ஒரு சிறப்பு. அவ்வளோ நிறைய சிறப்புகள் உடைய கோவில் இது. திவ்ய தேசத்தில் ஒன்று வைணவ தேசம்னு சொல்லுவாங்க இது. ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க இது. அதுக்கப்புறம் தான் இப்போ சோளிங்கர்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்குது இந்த ஊருக்கு. அதுக்கப்புறம் தான் சோளிங்கர்னு மாறி இருக்குது. இவ்வளோ குரங்கெலாம் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லாம் sholingur வந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆமாம்,
700வது ஸ்டெப்ஸுங்க இங்கேருந்து. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வியூ அப்படியே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே இருக்க ஏரி பாருங்க, இந்த மலை வழி ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க ப்ரோ. இருக்கிற இடத்தெல்லாம் போட்டு உழுக்குறாங்க.
மேலே ஏறி உட்காந்து மொத்தத்தையும் மேலே ஏறி உட்காந்து அங்கிருந்தே உழுக்குறான்.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கயிறு மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா பக்தர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. அந்த கூட்டம் வந்து கட்டுப்படுத்த முடியாதுல்ல. அதனால் போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழின்னு மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் இது கார்த்திகை மாதம்தான். இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கூட்டம் வருவாங்க. அதாவது பக்தர்கள் நிறைய பேர் வந்து வழிபடுவாங்க.
மூச்சு வாங்குது, பேச முடியல. இங்கே பாருங்கள், பாறையிலே ஆஞ்சநேயருடைய சிற்பங்க பாறையிலே வந்து செதுக்கியிருக்காங்க. இல்லை செதுக்கினதா இல்லை சுயம்பா இதானது, செதுக்கின மாதிரி தான் தெரியுது. அற்புதமாக இருக்குது. ஓகே, எல்லார் கையிலும் ஒரு கொம்பு இருக்குது, நம்ம கையில் தான் இல்லை. இது வரைக்கும் நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலை இது வரைக்கும், அது நல்லது.
எல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க.
ஆ பாருங்க, ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காங்க மரத்தில், குழந்தை பாக்கியத்துக்கு எல்லாம் தொட்டில் கட்டியிருக்காங்க. ஏறி வர இடத்துல பாருங்கள், ரைட் சைடில் ஒரு கோவில் இருக்கும். பாலஞ்ச நிலமையில இருக்குது இந்த கோவில். எதோ இது பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரும்போது இங்கே உள்ளே போனாங்க. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வவ்வாலுங்க கூட்டம் தான் இருந்தது. ஒரே வவ்வாலுங்க, பேட்ஸ்மெல், குரங்குகளின் ராஜ்யம். இங்கே பாருங்கள், பழைய காலத்து ஒரு இது மாதிரி இருக்குது. இது ஒரு சன்னதி மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சும்மா இருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், அது மாதிரி தான் சவுண்ட் வருது. நல்லா இருக்குது இந்த ஸ்ட்ரக்சர்லாம் சூப்பராக இருக்குது. பழைய காலத்தில் பண்ண மாதிரி அந்த க்ளீனாக இருக்குது பாருங்கள், கல்லில் பண்ணது. சரியாக கேட்குதா தெரியல, இவங்க சத்தம் தான் அதிகமாக கேட்குதுங்க. ஓகே, போகலாம் அப்படியே. ஒருத்தர் பேன் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு மண்டபம் இருக்குங்க. பெருமாள் அந்த அளவுக்கு கிளியர் தெரியுதா தெரியல. பெருமாள் இருக்கார் இங்கே, செதுக்கி இருக்காங்க, இங்கே வழிபடுறாங்க பெருமாள். அற்புதம் ப்ரோ. ஆல்மோஸ்ட் ஒரு 800 ஏறிட்டோம் ப்ரோ. எப்படி இருக்குது இப்போது ஏறி வந்தது? 800 படிக்கட்டு ஏறி வந்திருக்கு.
இப்போ வரைக்கும் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் தெரில.
ஆ
நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இருந்தால் டெய்லி இந்த மாதிரி வாக்கிங் அந்த மாதிரி போயிட்டு இருக்கவங்களுக்கு எதுவும் தெரியாது.
ம் Okay okay.
இல்லை நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல, ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஏற போகிறேன்னா கொஞ்சம் ப்ரிப்பேராக அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறுங்க.
ஆ ஆமாம்.
அதுதான் என்னோடய சஜஷன்.
இன்னொரு பக்கம் ரோப் கார் நான் முதல்ல சொன்ன மாதிரி அது அவைலபிளாக இருக்குது.
ஆமாம்
இது ஏற முடியாது, என்னால் சுத்தமாக ஏற முடியாதுன்றவங்க கண்டிப்பாக ரோப் கார் பெஸ்ட்டு, அதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் ரிஸ்க் எடுக்காமல் மேலே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இங்கே அந்த இது ஒன்று இருந்தது ப்ரோ, அந்த தோலில் உட்கார வச்சு தூக்கின்னு போவாங்கள்ல,
என்ன ப்ரோ?
இந்த ஆமாம்.
ஆளுங்களை. அந்த ஒரு வசதி இருந்தது இங்கே.
ம்
இப்போ இருக்கான்னு தெரியல.
ம்
ஒருவேளை ரோப் காரு அது வரத்துக்கு முன்னாடி இருந்தது.
மேபி இப்போ இருக்கா? ஏன் ரோப் கார் வந்ததால் இருக்காது அது.
ஆமாம், அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தொருத்தரையும் தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போயிட்டு திருப்பி தூக்கிட்டு வந்து இங்கே கீழே விடுவாங்க. அதுக்கு பெர் மெம்பர்ஸுக்கு இவ்வளோ அமௌண்ட். அது மூச்சு தான் வாங்குது.
900
900, இதோட 900 படிக்கட்டுங்க.
ஆல்மோஸ்ட் ஏறிட்டோம்.
இன்னும் ஒரு 1330 நினைக்கிறேன். ஓகே பிரதர், 1303 படிக்கட்டுக்கு மொத்தம் 303 305. தம்பி ஒருத்தர் பார்த்தாரு, நம்ம பேசிட்டு இருக்கிறத வச்சு என்ன பண்ணிட்டாரு, இல்லை இன்னும் இருக்குது மேலே போகுதுன்னாரு. நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம், எதுவும் சொல்லலை அவர்கிட்ட. ஐயோ எங்கே தூக்கி நண்டாங்க போலுக்குது. முறுக்கு முறுக்கு பாக்கெட்,
கரெக்டாக தான் நிற்குது.
Reels chips.
இந்த பக்கம் நல்லா
ஆக்சுவலி நம்ம வேலூர்லேருந்து வந்தோங்க, பைக்கில் தான் வந்தோம். நம்மளுக்கு வந்து ஒரு 52 கிலோமீட்டர் வந்தது. நீங்கள் வாலாஜிலேருந்து வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு 22, ஒரு 25 கிலோமீட்டரில் வரும். என்ன ப்ரோ?
23 24 தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
கம்மியாக தான் வரும்.
ஓகே, கரெக்டாக இங்கேருந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1100 படிக்கட்டுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் வியூ வேறு லெவலில் இருக்கும், சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பக்கம் ஏரி, இந்த மலைகள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஸோ இந்த கல்குவாரி மலையெல்லாம் உடச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. 1100 படிக்கட்டு இங்கே ஸ்டார்ட் ஆக சொன்னோம் பார்த்தீங்களா. இங்கேருந்தே நம்மளுக்கு இந்த கோபுரம் தெரியுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். பாருங்கள் கோபுரத்துடைய அழகு, சுதை சிற்பங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு வந்துட்டு இருக்குது. காத்தாலேருந்து வெயில் பார்த்தீங்கன்னா கம்மி தான், மிஸ்ட்டு தான் வந்து பயங்கரமாக இறங்கிட்டு இருக்குது இப்போவே. கரெக்டாக மணி வந்து ஒரு 4 மணி ஆகுது. இன்னும் நம்ம சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி போகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு இருட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா 1100.
ப்ரோ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கீழே சொன்னேன்ல ப்ரோ, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே சிங்கம் மாதிரியே இருக்கும் வந்து பாறை பார்த்து அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மலை தாங்க ப்ரோ.
ம் ஆமாம், வியூ இப்போ மேலே வந்தோடனே தான் நல்லா அது தெரியுது.
ஆமாம், ஆனால் கீழேருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியல நம்மளுக்கு.
இல்லை, கீழே சுத்தமாக தெரியல. மேலே இந்த இடத்துக்கு வந்தோடனே நல்லா ஃபேஸ் கட் வந்து அந்த அளவுக்கு நல்லா கிளியராக தெரியுது.
ஆமாம் ஆமாம், சிங்கம் அப்படியே அந்த முகத்துடைய பாவனை அப்படியே இருக்குது அந்த பாறையில், பெரிய மலையில்.
நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தெரியாது, ஒரு 30 செகண்ட்ஸ் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் அதோட இதுவெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் புரியும்.
அந்த ஸ்ட்ரக்சரில் அப்படியே கிளியராக தெரியும். அப்படியே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கரெக்டாக அந்த சிங்கத்தோடைய முகம் இது பாருங்கள். இந்த இடம், இந்த தாடை, இந்த இடத்துல கண் இருக்கிற மாதிரி சிங்கம் அமர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது சேம். இது ஒரு சிறப்புங்க இந்த மலையில். அவ்வளோதாங்க, கோயில் கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு நிழல் கூடம் மாதிரி இருக்குது, தூண்லாம் இல்லை, நிழல் கூடம் மாதிரி அமர்ற மாதிரி இருக்குது. காற்று நல்லா செம்ம ஜில்லுன்னு வருதுல ப்ரோ இங்கே ஏறி வந்ததுக்கப்புறம்.
ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக கிடைக்குது. நம்ம நார்மல் ஏசி காற்றுலாம் வேஸ்ட்டு. இங்கே வந்து பாருங்கள்.
ஆமாம், வேறு லெவலில் இருக்குது காற்று. ஸோ இங்கேருந்து க்ளீனாக தெரிது பாருங்கள், எதிரில் இருக்க யோகா ஆஞ்சநேயர் அந்த மலை கோவில். அதுவும் இப்போ தான் ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது அந்த கோவிலில். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஓரளவுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. ரோப் கார் பாருங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் இருக்குது அதோடைய ரோப் கார் ஏறி வர்றது. அதை நம்ம வழியில் வந்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்து அந்த இது தெரிது பாருங்கள் குளம். இந்த குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் குளம் இருக்கா, கீழே தாமரை குளம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது இது. அப்படியே இந்த வழியாக வந்தோன்னா இங்கே தான் இருக்குது ரோப் கார் பாருங்கள். ரோப் கார் சேவை போயிட்டுருக்கு இப்போ. எத்தனை மணி இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம மேலே போர்டில் எதனா போட்டிருப்பாங்க, அது பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க டைமிங்லாம் என்னான்ட்டு. ஓகேங்களா? இப்போ வாங்க அப்படியே போய் தரிசனம் பண்ணலாம். கிட்ட வந்தாச்சு நம்ம. இங்கேருந்து கொஞ்சம் நெட்டாக இருக்குது. இது பாருங்கள், 1200 படிக்கட்டு வந்துட்டோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1305 படிக்கட்டு ஓவரால். வியூவெலாம் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். கிட்டத்தட்ட 750 அடி உயரம் உள்ள மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கு இந்த கோவில். 1305 படிக்கட்டுகள். கோபுரத்துக்கு முன்னாடி ஒரு 4 கால் மண்டபம். கோவிலுடைய கோபுரம் பாருங்கள், சுதை சிற்பங்களோட அற்புதமாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. ஃபைனலி ரீச்சுங்க. 1305 படிக்கட்டுகள் ஏறி கோயில்கிட்ட வந்துட்டோம்.
பாருங்க என்ன சவுண்டுன்ட்டு இருக்கிற தகரத்தெல்லாம் உழுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த நான்கால் மண்டபம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே நரசிம்மர் சிற்பங்களோட அற்புதமாக இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பார்த்துட்டு வியூ இதெல்லாம் பார்த்துருப்போம். வியூவு இங்கேருந்து பார்த்துக்குங்க. சுதை சிற்பங்கள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கோவிலில். கோவிலுடைய கதவு தாங்க, எவ்வளோ பெரிய கதவு பாருங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவாங்க ஆஞ்சநேயர். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிட்டு இருக்காங்களே ப்ரோ.
ஆமாம்,
அதனால் உள்ளே பாருங்கள், உள்ளே வந்துட்டுருக்குறாங்க. அந்த டோர் திறந்துட்டு ஒரே சவுண்டு சத்தம் தான்.
உள்ளே வந்தால் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு வருவாங்க.
ஆமாம், இங்கே பலிப்பீடம், கொடிமரம். கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. 4 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா கருவறை ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால் எல்லாம் தரிசனத்துக்காக அமர்ந்திருக்காங்க. இன்னொரு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனம் வந்து நின்றுட்டுருக்காங்க. அந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரோப் காருக்கு செல்லும் வழிங்க இந்த பக்கம் ரோப் காருக்கு. வாங்க போய் பார்க்கலாம் அப்படியே ரோப் கார். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரோப் காருக்கு இங்கே தாங்க கீழே இறங்கி போகிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூ நிற்கிறாங்கன்ட்டு. ஆனால் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் இந்த கார்த்திகை மாதத்துலாம் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் போகிறதுக்கு ரிஸ்க்கு தாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய ஒரு 1 hour 2 ஹவருக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே எவ்வளோ க்யூ நிற்கிறாங்க பாருங்கள். 100 ருபீஸ்ன்னு சொன்னாங்க, கரெக்டாக தெரியல டீட்டெயிலு. இப்போ ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொன்னாங்க. ஒருவேளை அப் அண்ட் டவுனாக இல்லை ஏறி வரத்துக்கு மட்டுமா கீழே இறங்கி போகிறதுக்கு ரெண்டுமே அப் அண்ட் டவுன் சேர்த்து 100ஆன்னு தெரியலங்க. கரெக்டாக டீட்டெயில் மட்டும் கேட்குறாங்க, கேட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரோப் காருக்கு வந்து ரேட்டு கேட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வாங்களேன். 100 ரூபாவாம் ஒருத்தருக்கு, ஒரு பர்சனுக்கு அப் டவுனுக்கு. ரோப் காரில் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வெயிட் பண்ணணும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு. கூட்டம் பாருங்கள், இப்போவே 6 மணி வரைக்கும் தான் அங்கே கோவில் ஓப்பனிங்கு, அதுக்கப்புறம் க்ளோஸு.
ஜனம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு லேட் ஆகி நினைக்கிறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. குரங்காக வெயிட் பண்ணுறாங்க. கோபுரத்துலேருந்து ஏறணும் பார்த்தீங்களா, நம்ம அந்த பக்கமாக போயிட்டோங்க. ஸோ இந்த பக்கம் வரணும், பொது வழி தரிசனம்னு சொல்லிட்டு. இங்கே தான் எல்லாம் க்யூவில் அமர்ந்துருக்காங்க. இங்கே சிறப்பு தரிசனமும் இருக்குது. 20 ரூபா போட்டிருக்காங்க பர் ஹெட்டுக்கு. இங்கே பொது வழினா நம்ம ஃப்ரீயாக போய் தரிசனம் பண்ணலாம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிடுவாங்க தரிசனம். கருவறை பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுறா சொன்னாங்க. 4 மணிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னவங்களுக்கு ரோப் காரில் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப் அண்ட் டவுனுக்குன்ட்டு. அந்த ரோப் காரும் பார்த்தீங்கன்னா 4 4 ரோப் கார் தாங்க இருக்குது. அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வந்து வர பக்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ 4 ரோப் கார் இருக்கனால பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லேட் ஆகுங்க போயிட்டு வரத்துக்கு. ஒரு 1/4 மணி நேரம் ஆயிரும் நினைக்கிறேன் ஒரு ரோப் கார் போயிட்டு வர்றதுக்கு, அவங்கள விட்டுட்டு திருப்பி ஆளில் வந்து மேலே கூட்டின்னு வரத்துக்கு. ஸோ 750 அடி உயர மலைக்கு மேலே வர்றது கொஞ்சம் சேஃப்டியாக வரணும் இல்லைங்க. அதனால் வந்து பொறுமையாக வருவாங்க. ஓகேங்களா? வாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி தரிசனம் பண்ண போகிறோம். ஒரு தேங்காவுடைய கொப்பரை கிடச்சிச்சுங்க, வெயிட்டாக எடுத்துட்டு இருக்கிறாரு ஆஞ்சநேயர். இந்த பக்கம் ஒரு எல்லோட கிடச்சிட்டு இருக்குது இவருக்கு. எல்லோட இல்லை பிஸ்கெட்டு. முன்னெல்லாம் உள்ளே வரமாட்டாங்க ப்ரோ, இவங்க ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மேலே ஒருத்தர் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன், ஏதோ ஒரு சின்ன சின்ன வழியில் வந்து நுழைஞ்சி உள்ளே வந்துடுறாங்க.
சண்டை போட்டுருக்கீங்களா?
ஆ சண்டையா? மல்யுத்த வீரர் ஆஞ்சநேயர் சண்டை போடுறாங்க இங்கே.
ஸ்பெஷல் தரிசனமும் கூட்டமாக இருக்குது, நார்மலாக கூட்டமாக இருக்குது.
இது ஸ்பெஷல் ப்ரோ. இது நம்ம நார்மலாக தானே போனோம்,
ஆமாம், இது ஸ்பெஷல். நார்மலில் தான் கூட்டமாக இருக்குது.
இப்போ அதில் தானே போனோம், இதில் வந்துருக்குறோம்.
இதுலேயே போயிடுவோம்.
ஒரு 4:15க்கு வந்து மலைக்கு மேலே ஏறி வந்தோம். எல்லாம் வீடியோலாம் எடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணியிருப்போம்ல ப்ரோ தரிசனத்துக்காக. இப்போ தான் லைனில் நின்றுட்டுருக்கோம் க்யூவில்.
ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ஆக போகுது.
ஆமாம்,
4:15 வந்தோம். இப்போ டைம் மட்டும் பாருங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி தரிசனம் பண்ண போகிறோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் அங்கங்கே இருக்கிற கேப்லாம் வந்து நுழைஞ்சு உள்ளே விட்டுறாங்க. இது யாரும் சரியாக கண்டுக்கிறதில்ல போல இருக்குது பக்தர்கள். இங்கே பாருங்க, சிங்க பொம்மை வச்சுருக்காங்க நடுவில். இந்த இடத்துல சிங்கம் படுத்துருக்கிற மாதிரி எதுவும் ஃபீல் ஆகணும்னா தெரியல சரியா. ஸோ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ரோப்காருக்கு இந்த பக்கம் தான் போனோம். ஓகேங்களா, பார்த்துருப்பீங்க, சரியா காட்டிருப்பேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாகசாலை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மடப்பள்ளி. இங்கே பிரசாதம்லாம் விற்கிறாங்க கோவிலில், முறுக்கு, அதிரசம் அது மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அற்புதமான மலை கோயிலுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் பார்த்தீங்கன்னா கண் திறந்து வரும் பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்சியளிக்கிறாரு. மற்ற 11 மாதம் பார்த்தீங்கன்னா யோக நிலையில் காட்சியளிக்கிறாருங்க. மிக சிறப்பான தரிசனம். ப்ரோ, எப்படி இருந்தது தரிசனம்லாம்?
இல்லை, வெயிட் பண்ணி நம்ம பொறுமையாக கால்லாம் வலிக்குது அப்படிலாம் போகணும்ல.
ம்
அதுக்கு வந்து உள்ளே போனோடனே வர்த்தாக இருந்துச்சு.
ம்
அந்த கால் வலியில் எதுவுமே உங்களுக்கு தெரியாது, நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி சாமி தரிசனமும் நல்லா கிட்ட இருந்து நல்லா பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம் தரிசனம் நல்லா இருந்தது.
ஆமாம்
அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா யோக நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கண் திறந்து வந்து காட்சியளிக்கிறார் வரும் பக்தர்கள்.
ஆமாம்.
இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பு. மிக தரிசனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 24 நிமிஷத்துக்கு மேலே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிறப்பு இருக்குது இந்த கோவிலில். மோட்சம் கிடைக்கும் அளவுக்கு நரசிம்மர் பார்த்தீங்கன்னா அருளை வந்து வாரி வழங்குவார் என்றது ஒரு நம்பிக்கைங்க. அது ஒரு சிறப்பு இருக்குது இந்த கோவிலில். ஓகேங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லைவ் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கிலோமீட்டரில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.